வணக்கம்மா.
வணக்கம் டாக்டர்.
என்ன ப்ராப்ளம்காக வந்திருந்தீங்க?
என் பொண்ணு வந்திருக்கு.
யாரை கூட்டிட்டு வந்தீங்க?
தழும்பு மாதிரி இருந்தது.
எங்க?
காலில் வந்து அடிபட்டது. அடிபட்டதுலேருந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா அது தழும்பாக மாறிடுச்சு.
ஓகே, என்ன தழும்பு?
சரி, கீலாய்டு தழும்பு அது மாதிரி ஆயிடுச்சு, கருப்பாயிடுச்சு அந்த இடம்.
கீலாய்டு தழும்புங்களா?
அதுக்கப்புறம் இங்கே நல்லா பார்க்குறாங்கன்னு சொன்னாங்க. உங்ககிட்ட பார்க்கணுன்னு சொன்னதுனால நாங்கள் வந்தோம்.
வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்களா?
ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். அண்ணா ஹாஸ்பிட்டலில் NSK நகர் கிட்ட அங்கே பார்த்தோம்.
ம்.
அது ஒரு வாரம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு இது வரல. சரி, இங்கே நல்லா பார்க்குறாங்கன்னு சொன்னாங்க. சரி, அதுக்காக இங்கே வந்தோம். இப்போ வந்து 1.5 மாதம் மருந்து சாப்பிட்டோம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் சுருங்கி இருக்குது, கலர் கொஞ்சம் மாறி இருக்குது.
ம்.
இன்னும் கொஞ்சம் ஒரு 1.5 மாதம் சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. நாங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுனே வரோம் மேடம்.
உங்களுக்கு அதனால எந்த பக்க விளைவுகளும் இல்லை, எதுவும் இல்லையா?
இல்லை, எதுவும் இல்லை. இப்போ கொஞ்சம் அரிப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. முதல்ல நிற்கும் போது அரிக்கும், கால் வலிக்கும்னு சொல்லும். இப்போ கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, எங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
தொடர்ந்து எடுங்க, நல்லா இருக்கும்.
சரிங்க, வணக்கம்.